ஹலோ வீவர்ஸ், விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த சில மாதங்களாக தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அதாவது ஒரு கடந்த 4 மாதத்தை வைத்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சென்ற மாதமானது ஓரளவுக்கு சுமாரான பலன்கள் கிடைச்சிருக்குங்க. இருந்தாலுமே எதிர்பார்த்த ஓரளவுக்கு நல்ல லாபமும் கிடைச்சிருக்கும். ஆனால் அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, அதாவது கடந்த 5 மாதத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வருமானம் குறைஞ்சது போலவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில காலங்களாக நிறைய நிறைய புதிய புதிய பிஸ்னஸ் செஞ்சுருப்பீங்க. அதில் சில லாபத்தையும் பெற்று இருப்பீங்க. சில இடங்களில் நஷ்டம் ஏற்படாத வகையில் பெரிதளவுக்கு லாபமும் ஏற்படாத வகையில் ஒரு சில விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து இருப்பீங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு பொருள் வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த 10,000 ரூபாய் போட்ட பணத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பொருளை விற்று எடுத்திருப்பீங்க. ஆனால் அதன் மூலமாக உங்களுக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா லாபமானது இருந்திருக்காது. இந்த ஒரு நிலை தான் இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதமும் தொடரப்போகிறதா? அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையில அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி உறவுக்கு இடையே விரிசல்கள் ஏற்படுது, மாமியார் மருமகள் உறவுக்குள்ள சில பல பிரச்சனைகள், அதன் மூலமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மனக்குழப்பங்களானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆரோக்கிய ரீதியாகவும் அவ்வப்போது சின்ன சின்ன உடல் உபாதைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. தலைவலி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையானது மாற ஆரம்பிக்குமா, மன நிம்மதியானது நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாங்க. அதுக்கு முன்பாக விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போது சொன்னது போலதான் உங்களுடைய வாழ்க்கையும் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் மிக விரைவிலேயே மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்க. நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களாக மனதில் உறுத்தி கொண்டு இருந்த சில மனக்குழப்பத்திற்கான தீர்வானது வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்திலாவது கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதமானது நீங்கள் உங்களுடைய செயல்களில் வெற்றிக்கான உங்களுடைய குலதெய்வத்துடைய அருளானது துணை நிற்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
எனவே தான் தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை அதிகமாக இந்த மாதத்துல மேற்கொண்டுட்டு வாங்க. நீங்க உங்களுடைய போட்டியாளர்கள் மற்றும் எதிரிகளை வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்தின் காரணமாக சமுதாயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்று ஒரு தனி பெயரும் செல்வாக்கும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே எதிரிகளால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள்ல இருந்து மீள்வதற்கான வாய்ப்பானது இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடன் தொல்லைகள் குறையும், ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும், திருப்தியும் இன்பமும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதமானது அமைய போகிறது. உங்களுடைய துணையுடன் நீங்க மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். காதல் உறவை திருமண உறவாக மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். இந்த மாதம் உங்களுடைய உத்தியோக நிலையிலையும் பொருளாதார நிலையிலையும் நல்ல முன்னேற்றமானது இருக்க கொடுங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழில் மூலமாக லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. அனைவருடனும் சுமூகமாக உறவை பேணுவதன் மூலமாக உங்களுடைய இலக்கை ஈஸியாக பார்த்தீங்கன்னா அடைந்து விடலாங்க. மேலும் அவங்களுடைய ஆதரவையும் பெற்றுக்கொள்வதற்கு சாத்தியமாகும். இந்த மாதம் உங்களுடைய வளர்ச்சியின் மூலமாக சுய திருப்தியை அடைவீர்கள். உங்களுடைய தொழில் மற்றும் நிதி வளர்ச்சியை ஆதரிக்கக்கூடிய முதலீட்டுகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய புதிய அபிவிருத்தி செயற்பாடுகளில் வெற்றி பெற்று இப்போது வளர்ச்சியடைய முடிய கொடுங்க. இப்போது நேரம் சாதகமாக அமைஞ்சிருக்கு. இழப்புகள் மற்றும் செலவுகள் குறைய ஆரம்பிக்கலாம். மேலும் உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. மேலும் காதலுக்கும் உறவுக்கும் இந்த மாதம் அனுகூலமாக அமைஞ்சிருக்குங்க. ஒற்றையர்கள் காதலில் ஈடுபட வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய காதலை நீங்க தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வெளிப்படுத்துவீர்கள். அதாவது ஒன் சைடாக இருக்கக்கூடியவர்கள் இப்போது உங்களுடைய விருப்பத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலியோ இல்லைனா காதலன் கிட்டேயோ சொல்லலாம். தற்போது டபுள் சைடாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. மேலும் உங்களுடைய துணையுடன் தரமான நேரத்தை செலவழித்து மகிழ்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். உங்களுடைய காதல் உறவை திருமண உறவாக மாற்றியமைத்துக் கொள்ள இது உகந்த மாதமாக இருக்க கொடுங்க. எனவே தான் இந்த நேர காலத்தில் உங்களுடைய காதலியோ இல்லைனா காதலன் பற்றி உங்களுடைய வீடுகளில் நீங்கள் பேசலாங்க. எப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு கெரியர் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பேசலாங்க. அது திருமண வாழ்க்கையிலையும் உங்களுக்கு சாதகமாக முடிய கொடுங்க. நீங்கள் தற்காலிக சிரமங்களை சந்தித்தாலுமே உங்களுடைய இலக்கில் வெற்றியை அடைவதுடன் மகிழ்ச்சியையும் பெற முடியுங்க. உங்களில் சிலருக்கு காதல் உறவுகளில் ஈடுபட பல வாய்ப்புகள் வரலாங்க. எனவே நீங்கள் பொறுமையாக கடைபிடிக்க வேண்டும் மற்றும் காதல் உறவுகளின் மூலமாக மகிழ்ச்சியை பெற சரியான துணையை தேர்ந்தெடுக்க நேரமானது ஒதுக்க வேண்டுங்க. இருப்பினுமே கணவன் மனைவி பரஸ்பரம் அனுசரித்து செல்வது குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்குங்க. முடிவெடுக்கும் போது சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இடைவெளியை அதிகரிக்கும்.
எனவே உங்களுடைய திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியை பெறுவதற்கு நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள், அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். மேலும் இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுடைய வளர்ச்சி பணிகளில் வெற்றி பெறவும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் நிறைவேற்றி உங்களுடைய நிதி வளர்ச்சியின் மூலமாக மகிழ்ச்சியை பெற முடியுங்க. நீண்ட காலத்திற்கு உங்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தொழில் மூலமாக திடீரென்று பண வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியுங்க. கடந்த கால நிதி போராட்டங்களை சமாளிப்பது சாத்தியம். உங்களது வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்த புதிய வாய்ப்புகளானது வரக்கூடுங்க. உங்களுடைய இலக்கை அடைவதற்கு திருப்தி அடைவதற்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரம் மற்றும் வேலையில சம்பள உயர்வு மூலமாக லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளதுங்க. இது உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்குங்க. உங்களுடைய செல்வ வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை சுட்டி காட்டப்படுங்க. எனவே தான் உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பு, வீடுகள், நிலங்கள், வாகனங்கள் இல்லைன்னா சொத்துக்களை வாங்கி முதலீடு நீங்கள் செய்து கொள்ளலாங்க. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலுமே உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான புதிய விஷயங்களை உங்களுடைய நிதி வளர்ச்சியின் மூலமாக வாங்க முடியும். அதிர்ஷ்டத்தை சார்ந்து பங்குகள், வர்த்தகங்கள், திடீர் பொருளாதார வளர்ச்சி நடவடிக்கைகள் மூலமாக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மகான்களை தவறாமல் வழிபாடு செய்துக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கெரியர். இந்த மாதம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்க மாதமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். பணியிடத்தில் உயர் பதவிக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ரியல் எஸ்டேட், ஆய்வகங்கள், பொறியியல் மற்றும் செயல்முறை வேலை தொடர்பான துறைகளில் பணிபுரிபவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முன்னேற்றத்தை காண்பார்கள். மேலும் மேற்பார்வையாளர் மற்றும் குழு தலைவர் போன்ற பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தொழில் வளர்ச்சியை ஆதரிக்கலாம். வியாபாரத்தின் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலையானது சாதகமாக உயர ஆரம்பிக்குங்க. திடீரென்று லாபமும் வியாபார வளர்ச்சியும் கைகூடி வரக்கூடுங்க. கடந்த காலத்தில் செய்த முதலீடுகள் இந்த மாதத்தில் குறிப்பிடத்தக்க வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கலாங்க. உங்களுடைய வணிக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கான முதலீடுகளை செய்ய புதிய திட்டங்களை பார்த்தீங்கன்னா தயாரிக்கலாம். உங்களுடைய தயாரிப்புகளுக்கான வாடிக்கையாளர் தளத்தை மேம்படுத்துவது சாத்தியம் அதிகரிக்க கொடுங்க. அதாவது அந்த சாத்தியமானது இந்த சமூகத்தில் உங்களுடைய தயாரிப்பாளர்களின் மதிப்பானது அதிகரிக்குங்க. தொடர்ந்து சிவனை வழிபாடு செய்வதன் மூலமாக தொழிலில் இன்னும் பார்த்தீங்கன்னா அதீதமான வளர்ச்சியானது கிடைக்கக்கூடும். அடுத்து ஆரோக்கியங்க. அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வதற்கு ஏற்ப ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒரு நல்ல வெற்றியை நம்மளால் பார்க்க முடியுங்க. எனவே ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது இரத்த நோய்கள், பருவகால நோய்கள், எலும்பு மூட்டு வலி மற்றும் வயிறு தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து குணமடைய இந்த ஏப்ரல் மாதமானது ஒரு சிறந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க.
எனவே முழுமையாக குணமடைய இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் எதிர்கொண்டால் நீங்கள் சிகிச்சைக்கு தாராளமாக இந்த வாரத்தில் சென்று வரலாங்க. அதாவது இந்த ஏப்ரல் மாதத்தில் சென்று வரலாம். இருப்பினுமே இந்த பகுதியில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இந்த பகுதிகளில் தற்காலிகமாக புதிய உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது பரிசோதனை செய்து மருத்துவரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது பரிந்துரைக்கப்படுதுங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்காலிக சிரமங்களை எதிர்கொண்டாலும் சிகிச்சைகள் மூலமாக அவற்றை சமாளித்து திருப்தி அடையலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சிரமங்களை தவிர்க்க தாய் மற்றும் தாயை போன்ற வயதான குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் சிறப்பாக இருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.